எல்லாருக்கும் வணக்கம். பிரிஞ்சி இலையினுடைய பயன்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பிரிஞ்சி இலையை வந்து குடிநீராக காய்ச்சி தினமும் காலை சிறிதளவு குடித்து வந்தாலே அதிகப்படியான கொழுப்புகளை குறைச்சி உடம்பை வந்து வெயிட் லாஸ் பண்ண வைக்கும். அடுத்தது சிறிது பிரிஞ்சி இலை பொடியுடன் இரண்டு சிட்டிகை ஜாதிக்காய் பொடியை சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் நல்ல ஒரு தூக்கம் வரும். வெப்ப வீரியத்துடன் கார்ப்பு சுவையை தாங்கியிருக்கும் பிரிஞ்சி இலைகளுக்கு வாய்வு அகற்றி பசி தூண்டக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்குது. வியர்வை பெருக்கி ஆகிய செயல்கள் இருக்கின்றன. வாந்தி, வாய்ப்புண்ணு, நீர் வேட்கை, ஜொர நோய்கள், சுவாச இரைப்பு, இரைப்பு நோய், இதுக்கு எல்லாத்துக்குமே போன்றவற்றுக்கு வந்து பிரிஞ்சி இலை வந்து எதிரி. விரைவில் விந்து வெளியேறும் பிரச்சனைக்கும் பிரிஞ்சி இலையால் செய்யப்பட்ட மருந்துகள் பலனளிக்கும். சித்த மருத்துவத்தில் செரிமானத்தை அதிகரிக்கும் லேகிய வகைகளில் பிரிஞ்சி இலைகளை சேர்க்கிறாங்க. உலர்ந்த பிரிஞ்சி இலைகளில் மனம் அதிகமாக இருப்பதோடு கசப்புத்தன்மையும் குறைந்திருப்பதால் ரெட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பிரிஞ்சி இலையை சாப்பிட்டு நாம் பயன்பெறுவோம். Thank you so much. இயற்கையாகவே கடவுள் கொடுக்குறத யூஸ் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.